இப்படி பழைய துணியை கொடுத்து எங்களை ஏமாத்திருக்க.
இந்த துணிகளை கொடுங்க.
பாருங்க.
இங்க பாருங்க, இதெல்லாம் என் கடை துணிகளே இல்ல.
என்னம்மா எங்ககிட்டயே உன்னோட வேலையை காட்டுறியா? இத்து போன துணியெல்லாம் வித்துட்டு நாங்க ஒரு தடவை துவைச்சதுக்கே பல்லு இழிச்சிருச்சு. அத கொண்டு வந்து கேட்டா இது ஏன் கடை துணியே இல்லைன்னு சொல்ற? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இங்க பாருங்க, நீங்க கோவமா பேசுறதுனால நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாயிடாது.
அப்ப நாங்க சொல்றதெல்லாம் பொய். நீங்க அப்படியே உண்மையை சொல்லி தான் என்கிட்ட வியாபாரம் பண்ணீங்க.
ஆமாங்க, நான் உண்மைய சொல்லிதான் வித்தேன். இது என் கடை துணிகளே இல்ல, நான் அடிச்சு சொல்லுவேன்.
இங்க பாருமா, இந்த துணி உன் கடைது இல்ல, அப்ப அந்த பில்லும் உன் கடைது இல்லையா?
இங்க பாருங்க, இந்த பில்லுல ஏதோ மோசடி நடந்திருக்கு. இது என் கடை பில்லு தான், ஆனா இது எப்படி உங்க கைக்கு வந்ததுங்கிற விஷயம் எனக்கு புரியல.
ஆமாமா, உனக்கு எதுவுமே புரியாது. இந்த துணி உன் கடையது இல்ல, இந்த பில்லு உன் கடையோட பில்லு. ஆனா இது எப்படி என் கைக்கு வந்ததுன்னு உங்களுக்கு எதுவும் தெரியாது. என்னம்மா கதை கதையா விடுறியே?
நீங்க என்னங்க அவகிட்ட பேசிக்கிட்டு? இங்க பாருமா, உனக்கு ஒரு மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள நாங்க வாங்கின இந்த துணிகளுக்கு பத்தாயிரமும் எங்களை இப்படி அலக்கழிச்சதுக்கு பத்தாயிரமும் நஷ்ட ஈட முதல்ல எடுத்து வை.
ஏமா உங்களுக்கே இது அடுக்குமா? நீங்க என் கடையில துணியே வாங்கலன்னு சொல்ற, அதுக்கான காசை தவிர நஷ்ட ஈட கேக்குறீங்க. இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
பழைய துணிகளை எங்க தலையில கட்டிட்டு நீ நியாயத்தை பத்தி பேசுறியா?
ம் என்னங்க வாங்க இப்படியே உட்காருவோம். பணம் தராம இங்க இருந்து எழுந்திருக்க போறது இல்ல, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி.
ஆ.
தள்ளுமா, உட்கார்.
அன்னைக்கு சேல் நடந்தப்போ அவ்வளோ குஷியாக இருந்தீங்கல்ல, இப்போ பாத்தியா மான மரியாதைலாம் போய் நிற்கிறாங்க.
மற்ற கடை வியாபாரத்தெல்லாம் கெடுத்தல, இந்த இத்து போன துணியெல்லாம் விற்கத்தான் அன்னைக்கு சேல் போட்டியா இல்லை மதி?
கேளுங்க சார், நல்லா கேளுங்க. பாவம் ஜனங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசாசையா துணி வாங்கிட்டு போயிருப்பாங்க. நாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்ததுனால சண்டை போடுறோம். அவங்கெல்லாம் வந்து எப்படி பிரச்சனை பண்ணுவாங்க? இங்க பாருமா, உன் கடையில வாங்கின எல்லாருக்காகவும் தான் நான் பேசிட்டு இருக்கேன். இனி நீ இந்த மாதிரி எல்லாம் சேல் போடுற அது இதுன்னு பண்ண உன் கடைய பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கோர்ட்ல கேஸ் போட்டு உன் கடையை இழுத்து மூடி சீல் வச்சிருவேன்.
நல்லது பண்ற நல்லது பண்றேன்னு அந்த பரம அவன் நினைச்சத சாதிச்சுட்டான். என்ன இந்த கடையில இருந்து ஓரமா உட்கார வைக்கிறதுக்கு தானே இப்படியெல்லாம் அவன் பண்ணிருக்கான். நான் சொன்னா அப்பாவுக்கு இது சுத்தமா புரியவே மாட்டேங்குது. அவர் மட்டும் இப்ப இங்க இருந்திருந்தா அவருக்கும் அவனோட இந்த கேவலமான புத்தி புரிஞ்சிருக்கும். கடவுளே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. அவங்க இருபதாயிரம் கேக்குறாங்க. சண்முகத்துக்கு வட்டி கட்ட மட்டும்தான் பணம் இருக்கு. அதை இவங்க கிட்ட கொடுத்து பிரச்சனைய முடிச்சா நாளைக்கு அவன் வந்து நிப்பானே. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? தேவையில்லாம பிரச்சனையை இழுத்து விட்டுட்டானே.